அன்பிற்குரிய சொந்தங்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இன்னைக்கு உலகத்துல மனிதன் எதை அவன் நிம்மதி என்று சந்தோஷம் என்று உலகம் உலகத்துடைய விஷயங்களை பார்த்து அவன் சொல்லிக் கொண்டு இருக்கின்றானோ அதுவே அவனுக்கு கடைசியா, அதுவே ஒரு பெரிய விளைவாக, ஒரு தீயாக அவனுக்கு அதாகும். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உலகத்துல ஒரு மனிதன் நிம்மதியாக இருப்பதற்கு சில அடையாளங்களை நம்முடைய நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அழகாக சொல்லி காட்டுவார்கள். என்ன தெரியுமா சொல்றாங்க? மன் அஸ்பஹ மின்கும் ஆமினன் ஃபி சிர்பிஹி, ஒரு மனிதன் அதிகாலையில் தன்னுடைய வீட்டிலிருந்து என்னங்க அவன் அதிகாலையில் ஆகுகிறான். எப்படி? நிம்மதியான முறையில், எந்த விதமான பயமும் அவனுக்கு இல்லை. வியாபார ரீதியாக, குடும்ப ரீதியாக, நோய் ரீதியாக, முசீபத்துகள் ரீதியாக எந்த விதமான பயமும் இல்லாமல் ஒரு மனிதன் காலையில் எழுந்திருக்கின்றான். அதே போல முஆஃபன் ஃபி ஜஸதிஹி, அவனுடைய உடல்ல நல்ல ஆரோக்கியம் இருக்கிறது, நோய் நொடி அவனுக்கு இல்லை. அதே போல வஇந்தஹு கூத்து யௌமிஹி, அன்றைய நாளுடைய உணவு அவனுக்கு தேவையானதாக இருக்கிறது. அன்றைக்கு நாள் அவனுக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளவு ரிஸ்க், அவ்வளவு உணவு அவன்கிட்ட இருக்குது. இவன் எப்படிப்பட்டவன் தெரியுமா? ஃபகஅன்னமா ஹுய்யிஸத் லஹு துன்யா, அவனுக்கு துன்யாவே கிடைத்ததை போல அவன் மாறிவிடுவான் என்பதாக நம்முடைய நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி. அப்போ அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதுதான் ஒரு மனிதன் நிம்மதியாக இருப்பதற்கு ஒரு முக்கியமான ஒரு அடையாளம். ஆனா இன்னைக்கு நாம கோடிக்கணக்காக சம்பாதித்துக் கொண்டு லட்சக்கணக்காக இன்னைக்கு நாம சேவிங் செய்து கொண்டு இருக்கின்றோம். ஆனா இன்னைக்கு நம்முடைய உடல்ல யோசிச்சு பாருங்கள், நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை. அதே போல நம்ம நோய் நொடி இல்லாமல் இன்னைக்கு யாருமே வாழ்வதாக சரித்திரம் இல்லை. ஏன் இன்னைக்கு அளவுக்கு மீறி நாம நம்முடைய செல்வங்களை, சொத்துக்களை இன்னைக்கு சேர்த்து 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 இன்னைக்கு நம்முடைய உடல்களில் பல நோய் நொடிகளை தான் இன்னைக்கு நாம பார்க்கின்றோம். அதனால தான் இதற்கு ஆப்போசிட்டா என்னங்க அழகாக சொல்றாங்க பாருங்க, உங்களுடைய வீட்டுல நீங்கள் நிம்மதியாக இருக்கிறீர்களா? அதே போல உங்களுக்கு நோய் நொடி இல்லாமல் இருக்கிறதா? அன்றைய நாளுடைய எவ்வளவு தேவையோ அவ்வளவு உணவு உங்கள்கிட்ட இருக்கிறதா? நீங்கள் தான் சிறந்த நிம்மதியான ஒரு அறிவாளி, துன்யாவே உங்களுக்கு கிடைத்ததை போல நீங்கள் மாறிவிட்டீர்கள் என்பதாக நம்முடைய நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்வாங்க. அப்ப அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வாழும் காலத்துல பேராசை இன்றி, எந்த விதமான ஆசைகளையுமே இன்றி, நமக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளவு தேவைகளை நாம பூர்த்தி செய்து கொண்டு நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக இன்ஷா அல்லாஹ் நாம வாழ்வோம். நிம்மதியான முறையில் வாழ்வதற்கு நாயகம் சொன்ன இந்த மூன்று விஷயங்களையும் நாம பின்பற்றி அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா வாழும் காலத்திலே மகிழ்ச்சியாக, சந்தோஷமாக, நிம்மதியாக வாழக்கூடிய ஒரு நிலைமையை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் ஏற்படுத்தி தந்தருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.